அரே ஐயோ டேயமைனா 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 டேயாலோ அக்கு பாசி கொக்கு பாசி வாங்கலையோ வாங்கலையோ வாங்கி நல்லா கோத்து போட்டா நல்லா இருக்கு தாய்மாரே. சின்ன ஊசி பெரிய ஊசி வாங்கலையோ வாங்கலையோ வாங்கி நல்லா தைச்சு பார்த்தா நல்லா இருக்கு தாய்மாரே. சின்ன பாசி பெரிய பாசி வாங்கலையோ வாங்கலையோ வாங்கி நல்லா கோத்து போட்டா நல்லா இருக்கு தாய்மாரே. அடி வாங்கலையோ வாங்கலையோ ஜெயா.
அப்பா எல்லாம் தட தட தடன்னு ஆடுதுடா, தனித்தனியா ஆடுது கருமாந்திரம். அப்பா
அரே சாமியோ, அரே சாமியா பள்ளத்தோத்த கவுண்டரு.
ஓ அதப்ப அது எப்படி இவ்வளவு தெரிஞ்சிருக்கும்? பள்ளத்து
அரே சாமி, அதுல சாமி பள்ளத்தோரத்தை கவுண்டர்னு சொன்னேன்.
பள்ளத்து ஓரத்து கவுண்டரு இது கரெக்டு.
ஆமா சாமி. அரே சாமி, நீ நல்லா இருக்கிறியோ?
இல்லை கொஞ்சம் கோணையா நக்கறேன், பொம்பளைய பாடுறோம் நல்லா நக்கறியாங்கிறான். நான் அதுக்கு தான் வந்திருக்கிறேன்னா.
அரே அது இல்ல சாமி, அதே நல்லா இருக்கிறியோன்னு நான் கேக்குறேன்.
ஆ அட நல்லா இருக்கிறியான்னு கேட்குறியா?
சாமி நீங்க தான் சாமி இவ்வளவு ஊரத்தை கவுண்டரு.
ஆ ஐயோ மானத்தையே கெடுத்துருவா போடுறது.
அட அதுல ஊரு ஓரத்துல வீடு கட்டி படிக்கிறீங்கல்ல, அதான் சொல்றேன்.
ஆமா, ஊர் ஓரத்தையில அல்லையில.
ஆ சாமி, அதான் சாமி, அதான் உங்களும் கேட்குறேன் சாமி.
ஆமா, நான் தான் நான் தான். ஆ ஆ நானே தான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே.
ஆமா சாமி, அல்ல முறை குதி பார்த்தா தெரியுதுல்ல.
ஆ என்னது
அரே முகரையை பார்த்தா தெரியுதுல்ல சாமி.
முகத்தை பார்த்தா தெரியுது.
ஆமா சாமி, ஆமா சாமி, அருமையா அருமையா இருக்கு சாமி.
எப்படி கண்டுபிடிச்சிட்டா? நல்லா இருக்கிறீங்களா? ஆ
அரே கிளி கொஞ்சது நாய் நக்குது.
கிளி கொஞ்சுது நாய் நக்குதா?
அரே அதுல கிளி கொஞ்சற மாதிரி இருக்குது சாமி.
ஆஹா, ரைட் ரைட்டு.
ஆமா சாமி.
யார் நீ?
அரே சாமி, நான் யாருன்னு தெரியல.
இல்லையே,
அரே என் முன்னா பார், பின்னா பார், சைட்ல பார், அடியில பார், குனிஞ்சு பார், நெங்கே பார்.
எப்படி எப்படி பார்த்தாலும் தெரியலையே.
அரே நெசமாலுமே தெரியல.
இல்லை,
அரே சாமி, என் முன்ன பின்ன என்ன பார்த்தது இல்லையா சாமி?
முன்னால் பார்த்தேன்.
ஆ
பார்க்கும்போது ஒட்டு கூடையாட்டம் இருக்குது.
அரே என் பின்னாடி பாரு சாமி.
பின்னாடி ஒன்றும் தெரியலையே.
அரே சைட்ல பார்த்தாலும் தெரியல.
குந்தாணி சூத்து மாதிரி இருக்குது.
அரே சாமி, இப்படி தப்பு தப்பா பேசாத சாமி.
இல்லை, முன்ன பாரு பின்ன பாருன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அரே சாமி, நான் யாரு?
ஆ
ஆனா என்னை தான் உங்களுக்கு யாருன்னு தெரியாது.
சரி,
அரே சாமி, உன் எல்லாமே தெரியும் உன்னை பத்தி எனக்கு.
அப்படியா?
ஆ அரே உன் குளம் கோத்திரம் தாய் எல்லாம் எனக்கு தெரியும் சாமி.
எப்படி பதியாக்கா? அப்படியா?
ஆமா.
அது எப்படி?
அரே சாமி, இந்த ஊருக்குள்ள நீ கவுண்ட மூணு நீங்க தானே?
ஆமாம்.
அரே சாமி, நீ 4 ஏக்கரா வச்சிருக்கிறல்ல, சொட்டக்காடா இருக்குதுல்ல?
ஆ ஆமாம், சொட்டக்காடு தான்.
ஆமா சாமி, அதான் கவுண்டர் தான் சாமி.
ஆ கரெக்டாக சொல்கிறா போல.
ஆமா சாமி, எனக்கு எல்லாமே தெரியும்.
அப்படியா?
ஆமா சாமி.
சரி, நீ யாரு?
இருந்தாலும் சாமி, நான் யாரு கேட்கறேன்? அரே நெசமாலும் உனக்கு தெரியல.
தெரியலையே.
அரே தலபர செல்லபர ஹாத்திர சித்தம ஹத்தர் ஹக்கலபர செல்வர மாட்டலபர ஹரப தம்பலா சாத்தா.
கருமாந்திரம் ஒரு அளவும் புரியல. என்ன தமிழில் பேச சொன்னா இப்போ இப்படி பேசுகிறா?
அரே அத்தல மாதிரி செல்வ பாத்தல மாதிரி ஹத்தல செத்தல ஹர செத்தல ஹர சம்பள வத்தல சொம்பு.
மத்தாளக்காரனை பிடிச்சி ஊம்புறதா? மத்தாளக்காரனை ஊம்புறதா?
அரே அதெல்லாம் சலத்த மத்தல ஹத்தல ஹொல்லகர சப்பு.
கொள்ளக்காரனை சாப்பிட்றதா? ஏண்டி விடிய வரையில் 6 மணி சலிக்கிறேன், அவங்கள ஊம்புறது சாப்பிட்றதா எனக்கு வேலையா?
ಅರೆ ತಲೆ ಬರ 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 ಸತ ಬಲತ ಅರೆ ಶಬಲ ಅಕ್ಕ ಅಕ್ಕ ಬರ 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 ಚಕಲ್ ಅರೆ ವಸ ಬರ ಬಕ್ಕಲ ಬರ ತಲೆ ಬರ ಅರೆ
ஏய் ஏ கருமாந்திரம், தமிழ்ல பேசு.
மெத்த மேல ஏறி உளுந்து சாவறதுக்கு தான்.
மெத்த மேலே ஏறி ஊந்து சாப்பிட்றதா?
ಅರೆ ತಲೆ ಅಚ್ಚದ ಬದಲ ಬರ ಬಕ್ಕಲ ಬತ್ತ ಬತ್ತ
அத்தலை மேலே அத்தை பொக்கல
ಅರೆ ತಲೆ ಬರ ಚಕ್ಕ ಬತ್ತದ ಚಪ್ಪ ಕದ ಬತ್ತ.
கருமாந்திரம் இங்க என்னமோ நோண்டுறா. எப்படி வந்து இவகிட்ட வந்து நான் மாட்டிக்கிட்டேன் கருவ? என்ன போல தமிழ்ல பேசுப்பா. எப்ப யாருக்கா இந்த பாச தெரியுதா?
அரே சாமி, நான் பேசுறது உனக்கு புரியல.
எனக்கு பூரி இல்லையே.
அரே அதுல சாமி புரியலன்னு சொன்னேன்.
புரியலம்மா, நீ தமிழ்லயே பேசு.
அரே சாமி, இந்த கொரை பாசு அரே பாசு உங்க அம்மா பாசு மொழி பச்சை சாமி.
குறை போச்சு அரை போச்சா? எங்க அம்மா போச்சு முழு போச்சியா? ஏன் உங்க போச்சு, உங்க போச்சு எல்லாம் என்ன கரையான் தின்னு பிடிச்சா?
அரே அது இல்லை, அரே இந்த குறை பாஷை அரை பாஷைன்னா எங்க வாய் நாங்கள் அரை அரையா மொட்டை மொட்டையா பேசுவோம்.
அட மொட்டை மொட்டையா பேசுவியா?
அரே மொட்டை மொட்டையா பேசுறது.
அட மொட்டை மொட்டையா?
ஆமா சாமி.
ஆ
அரே உங்க தாய்மொழி தமிழ் மொழி அது முழுசா வருது, அது முழு போச்சு சாமி.
அட முழு பேச்சு.
ஆமா சாமி.
ஆ சரி சரி. ஆமாம்
அரே சாமி, நான் உண்டுன்னா உண்டுன்னு சொல்லுவேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவேன் சாமி.
ஆமாம். நீங்கள்லாம் எந்த ஊருக்காரங்க? என்ன இனம்?
அரே பல ஊர்ல இருந்து நான் இருக்குது சாமி, எல்லா ஊர்லயும் இருக்குது.
அப்படியா? உங்கள் ஊர் எது?
அரே என் ஊர் என்ன, பேர் என்ன, அரே என் குலம் என்ன, கோத்திரம் என்ன, அரே எதுக்கு நான் வந்திருக்குது?
சொந்த ஊர்? ஆ ஆ ஆ உங்கள் ஊர் எது சொல்லு.
அரே சாமி எந்த ஊர் தெரியுமா? ஆ வா சொல்றேன் என்னன்ட்டு. பச்சை மலை பவள மலை, அம்மா பவள மலை, அந்த பரமனார வாழு மலை, அம்மா வாழு மலை, கொல்லி மலை கொடகு மலை, கொடகு மலை, அந்த குமார வாழு மலை, அம்மா வாழு மலை, வெள்ளி மலை வீராளி மலை, வீராளி மலை, அந்த வீரையா வாழு மலை, அம்மா வாழு மலை.
எப்படி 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 எப்படி?
எம்மா சொன்னது உனக்கு புரிஞ்சுதா கவுண்டரு?
ஆ எப்படி இப்போ சொல்லு பார்க்கலாம்.
அரே சாமி, பச்சை மலை பவள மலை பரமனாறு வாழமலை, குச்சி மலை கொடகு மலை குமராஜ வாழமலை, வெள்ளி மலை ராணி மலை வீரைய வாழமலை.
ஆ ஆஹா. எத்தனை மலை?
அரே ரெண்டு மலை இருக்குது.
அப்படியா? பார்க்கும்போது தெரியுது ரெண்டு மலை இருக்குதா?
அட மலையா?
ஆமா சாமி.
சரி சரி.
அரே பச்சை மலை பரங்கி மலைன்னு சொல்லக்கூடிய எங்கெல்லாம் மலை இருக்குதோ அங்கெல்லாம் நாங்க இருப்போம் சாமி.
ஆ. ஓ, மலை மேல.
ஆமா, மலையில வாழக்கூடிய மலை சாதி குறத்தி சாமி.
ஆஹா. அட மலை ஜாதி குரத்தியா?
ஆமா, புரியுதா?
சரி சரி சரி. எங்க ஊர் எது?
அரே சாமி, நாங்க எந்த ஊரு?
ஆ.
அரே கொல்லிமலை.
கொல்லிமலையா?
அரே ராமக்கல்லு பக்கத்துல இருக்குதுல்ல கொல்லிமலை, அந்த கொல்லிமலை குறத்தி.
ஆமா.
என் பேர் விஜயா குறத்தி சாமி.
விஜயா குரத்தியா?
ஆமா.
சரி, எத்தனை குடும்பம் உங்களுது?
அரே நிறைய குடும்பம் இருக்குது.
எந்தெந்த ஊர்ல இருந்துட்டு வரீங்க?
அரே நிறைய குடும்பம் இருந்தாலும் எந்தெந்த ஊர்ல நாங்க போ தங்க ஊரை விட்டு ஊர் தங்கல் போட வந்திருக்கு சாமி.
அப்படியா?
ஆமா.
எந்தெந்த ஊரு?
ஏன் என்ன காரணம்?
என்ன காரணம்?
அரே சாமி, நாங்க கடைசியா இருந்தது நாகூர் நாகப்பட்டினம், நாங்க இருப்பது பண்ணக்காட்டுல சாமி.
சரி.
அரே பண்ணக்காட்டுல 10 வருஷமா மழை இல்லை.
ஆ.
அதனால குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, திங்கிறதுக்கு சோறு இல்லை, போடுறதுக்கு நல்ல துணிமணி இல்லை சாமி.
அட, பஞ்சம்.
பஞ்சம்.
ஆ.
அதனால தான் சாமி நான் இப்படி ஆயிட்டேன்.
அப்படியா?
ஆமா.
பாவம், இழைச்சி எருமையாட்டு இருக்கிறேன்.
ஏய் இழைச்சி எருமை மாடு மாதிரி இருக்கிறேனா?
ஆ. இல்லை, இழைச்சி போயிட்டு இருக்கிறேன்.
ஆமா சாமி, சோறு இல்லை தண்ணி இல்லை.
அதான் அதான். ஆ, நான் எப்படி குண்டா இருக்கிறேன்?
ஆமா, நீ குண்டா இருக்க சாமி, நான் தான் இழைச்சி போயிட்டேன் இப்ப.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால சாமி, அட ஊரு விட்டு ஊரு தங்கல் போட எங்கெங்க போகுது?
ஆ. எங்க போகுது?
அதே நாமக்கல் போகுது, அரே சேலம் போகுது, அரே பவானி போகுது, அரே ஈரோடு போகுது, அரே திருச்சிராப்பள்ளி போகுது, அடே திருச்சிராப்பள்ளி, அரே கரூர் போகுது,
போகுது போகுது போகுது. திருச்சிராப்பள்ளியா? அட திருச்சி. கெரூரா? கரூர்.
அரே சவங்கிரி போகுது, அரே சவங்கிரி, அரே சிவகிரி, சிவகிரி.
சவங்கிரியா? சவங்கிரின்னா அது சிவகிரியா? ஆ ஆ.
ஆமா சாமி. அரே எங்க போகுது? அரே கொரமாபாளையம் போகுது.
கொரமாபாளையமா? அட குமாரபாளையம்.
ஆமா சாமி. அரே செங்கோடு போகுது.
செங்கோடா?
ஆமா.
அது என்ன கோடு?
அரே செங்கோட்டையா.
அட திருச்செங்கோடு.
ஆமா சாமி.
ஓ கடவுளை.
அப்படி பலான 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 புண்டாகரம் போகுது.
என்னது?
பொன்னாகரம், பொன்னாகரம்.
அட தருமபுரி பெண்ணாகரம்.
ஆமா சாமி.
ஆ ஆ.
அப்படியே ஊரு விட்டு ஊரு தங்கல் போடுது சாமி. நாங்க என்ன பண்றது?
அப்படியா?
பாலா போன வபதி ஜீவனம் பண்றதுக்கு வழி இல்லை சாமி.
ஆமாம். எத்தனை வீட்டுக்காரங்க?
அரே சாமி, எத்தனை குடிச்சே?
ஆ ஆ ஆ.
அரே நாங்கெல்லாம் என்ன பண்ணுது? அரே எங்க அம்மா அழுது குடிச்சேன், என் நங்கையாது குடிச்சேன், என் ஆக்கியாது குடிச்சேன், எங்க அக்கா அழுது குடிச்சேன், என் தங்கச்சி இது குடிச்சேன், என் மவளது குடிச்சேன், என் மருமகளது குடிச்சேன், என் பேத்தி இது குடிச்சேன், கடைசியில என்னது குடிச்சேன் சாமி.
எனக்கு 3 நாளைக்கு சோறு வேணாம்டா. இத்தனை பேர் இத்தனை பேர்த்த நான் குடிச்சேனா? சாப்பிட்டேங்கடா. இத்தனை பேர்த்த நான் குடிச்சேனா?
அரே அது இல்லை சாமி.
ஓ, சாண்டையா நான் குடிச்சேன்.
அரே அது இல்லை.
ஆ.
அரே பண்வாலை குடிச்ச சாமி.
பண்
என் பணவாலை பணவாலை பணவாலை.
அட பண ஓலை.
ஆமா சாமி.
ஆ ஆ ஆ.
அரே பண ஓலை போட்டு மேலே அந்த குடிச்ச சாமி.
அப்படியா?
என்ன சாமி உங்ககிட்ட காலம் காத்த நேரத்தில் உங்ககிட்ட வாங்குற. அரே நீ பேசுற பேச்சும் சரியில்லை, முழிக்கிற மொழி நீ பேசுறது எனக்கு புரியல.
ஆ.
அரே நான் அரே புல்கள் உண்டு.
ஓலகண்ணு ஓலகண்ணு புண்டையா?
அரே கண்ணுல பூளை இருக்குது சாமி.
ஏதாவது யாராவது எடுத்து சொல்லுங்கப்பா, எனக்கு புரிய மாட்டேங்குது. ஆ
அரே பொட்டிக்கார கந்தா, எல்லாம் வாய் திறக்க மாட்டியா?
வாயில இது போட்டு
கேளாயா வாய் தான் திறக்கட்டும்.
இல்லை வாய் திறக்கலையே.
நீ அப்படி சொன்ன உடனே அவன் வாய் திறந்து உனக்கு பிடிக்க மாட்டேங்குவான், பயந்துக்கிற நீ. ஆ போல கண்ணு முண்டையா?
ஆமா
அப்போ அப்புறம் என்ன எத்தனை இத்தனை குடிச்சியா?
ஆமா சாமி.
சரி.
அரே குடிச்ச போட்டு பழவளை குடிச்சு பொம்பளைங்க தங்குது.
ஆ
அரே பொம்பளைங்க ஓல் குடிச்ச போட்டு தங்குது.
ஆ
அரே ஆம்பளைங்க ஊமா கொடுக்குது சாமி.
யாருக்கு ஊம்ப கொடுக்குறது?
அரே அது இல்ல ரூம் எடுத்து தங்குது.
அட டவுனில் போய் ரூம் எடுத்து தாங்க.
ஆமா சாமி. அரே டவுனுக்குள்ள ரூம் எடுத்து அரே பெரிய பெரிய பெலேட்டிங் இருக்குது இல்ல, பெலேட்டிங்.
ஆ யார் யாருது? பிளேட்டிங்கா? பிளேடி அட பில்டிங்கு
அரே உயர உயரமா இருக்குல்ல பிளேட்டிங்.
பில்டிங்கு. ஆ ஆ யார் யார்?
ஆமா சாமி. அதுல அது ஆம்பளைங்க தம்பு கொடுக்குது. அரே எங்க அண்ணன் ஊம்பு சாமி, என் மச்சான் ஊம்பு சாமி, என் மருமகன் ஊம்பு சாமி, என் புருஷன் ஊம்பு சாமி.
ஆ இத்தனை பேர்த்த நான் ஊம்பணுமா?
அப்படி இல்லைன்னா ரூம்பு ரூம் ரூம்பு.
ஆ அப்படி சொல்லலையே.
ரூம் எடுத்து தாங்குறாங்கப்பா.
மச்சானது ஊம்பு, புருஷனது ஊம்பு.
அரே அது இல்ல, அரே ஆளுக்கு ஒரு ரூம் போட்டு தங்குறாங்க சாமி.
ஆ தங்க சரி, அது இருக்கட்டும்.
ஆமா அப்படி. ஆமா.
இவங்கெல்லாம் என்ன வியாபாரம், என்ன தொழில்?
அரே அப்படி ரூம் எடுத்து தங்கி ஆம்பளைங்க எல்லாம் என்ன பண்ணுது?
ஆ ஆ
அரே பொம்பளைங்க எல்லாம் ஊரு மேல போகுது, ஆம்பளைங்க எல்லாம் காட்டுக்கு போகுது.
அது சரி. அப்புறம் பொம்பளைங்க ஊர் மேலே போயிட்டு ஆம்பளைங்க போய் காட்டு மேலே தான் போய்ப்பானு.
ஊரு மேல வியாபாரத்துக்குண்ணா.
ஊர் மேலே யாரா இருக்கட்டும்.
அரே சாமி பொம்பளைங்க ஊரு மேல போகுதுன்னா வியாபாரம்னா வியாபாரத்துக்கு போகுது சாமி.
என்ன வியாபாரம்?
அதே பல வியாபாரம் இருக்குது.
என்ன?
அங்க ஆம்பளைங்களுக்கு என்ன வியாபாரம்?
ஆ ஆ
அரே காட்டு மேல போகுது. அரே காட்டுக்கு போய் வேட்டைக்கு போகுது என் புருஷன் மாருங்கெல்லாம்.
ஆம்பளைங்க.
ஆமா.
ஆ
அரே புலிசு காட்டுக்கு போய் என்ன பண்ணுது?
ஆ
அரே சிங்கம் புலி கரடி காட்டு யானை காடா தவறி, அரே காடா கவுதாரி மாடா மயிலு புறா இதெல்லாம் வேட்டையாடி கொடுத்தா சாமி.
ஆ ஆ ஆ காட்டில்.
அரே சிங்கத்தோல் கொண்டு வருது, அரே புலித்தோல் கொண்டு வருது, அரே புலித்தோல், அரே காடை கவுதாரி, அரே மைனா குருவி, அரே கபால் குருவி கொண்டு வருது.
ஆ புளித்தோலா? அடா புலியின் தோல். ஆ சரி. ஏய் இங்கே எங்கடி கை வைக்கிற?
அரே கபால் குருவி,
கபால் குருவினா வவ்வாலா?
வவால் வவால் வவால். ஆமா சாமி, ஆமா சாமி.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ
இது எல்லாம் போய் என்ன பண்ணுது? காட்டுக்கு வேட்டைக்கு போய் அடே சாமி அங்க பாக்குது, அடே அங்க பாக்குது, இங்க பாக்குது.
ஆ ஆ ஆ
அரே முள்ளு சந்துக்குள்ள போகுது, அரே பாறை சந்துக்குள்ள போய் யாரும் இல்லாத நேரத்துல என் புருஷங்க அடே ரைப்புல எடுத்து கைப்புள்ள அடிக்குது சாமி.
ஆ அது கரெக்டு தான்.
அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க?
அப்புறம் இவங்க ஊர் மேலே போயிட்டு அப்புறம் அவன் போய் அங்கே தான் அதுதான் அடிச்சாகணும்.
அரே அது இல்ல, அடே ரைப்புலனா துப்பாக்கி.
கைப்புள் துப்பாக்கியா?
ஆமா சாமி.
ரைபிள்.
அரே ரைப்புல எடுத்து வேட்டைக்கு போய் சாமி எப்படி சுடுது, அப்படியே கை பிடிச்சி சாமி ஆ டுக் ஆ டுக் ஆ டுக்னு சுடுது சாமி.
ஆ எப்படி? ஆ ஆ என்னடா இப்படி ஒரு சவுண்டு? டுபுக்கு டுபுக்குண்ணா,
அரே அப்படி துப்பாக்கியில் சுட்டு அப்படிதான் சாமி சவுண்டு வரும்.
டுபுக்கு டுபுக்குண்ணா.
ஆமா சாமி.
ஆ
அதை சுட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுது?
ஆ
அரே அதுக்கு ஆம்பளைங்க அப்படி அரிசி சம்பாரிச்சிட்டு வருது.
சரி.
ஆம்பளை அரிசி இருந்தா போதுமா?
அப்போ குழம்புக்கு வேணும்.
அரே அது குழம்பு வேணுமில்ல.
மூஞ்சி இடிச்சு விடாது சாமி சாமி. ஆமாம், உன்னை எப்போ பார்த்தாலும் நீ வந்தால் எனக்கு பயமாக இருக்குது. நீ பேசுறது கரெக்டாக மூஞ்சிக்கு நேராக வருது.
அந்த மூஞ்சியை பார்த்து தானே சாமி பேசணும்.
அதுதான், அதுக்கிட்ட கையெங்க மூஞ்சியில் மோரை இடிக்கிறது.
அரே அது இல்லை சரி வா இங்க.
அப்புறம் மறுபடி
அரே சாமி என்ன ஆகுது?
ஆ
அரே ஆம்பளைங்க அரிசிக்கு சம்பாதிச்சு வருது, அரே பொம்பளைங்க ஊரு மேல போகுதுன்னு எப்படி?
சரி. பொம்பளைங்க எப்படி?
இப்படி ஊரான ஊர்ல ஒரு மாரியா திருவிழா போடுது.
ஆ
அதே காளியாய் கூலியை வைக்குது.
காலியாக கூதி
கோயில் கோயில் கோயில்.
அரே அதுல காளியாயி கோயில்ல வைக்குது.
கோயிலில் வச்சு.
ஆமா சாமி.
ஆ.
அரே ஒரு முனியப்பன் கூதியில வைக்குது.
ஆஹா, முனியப்பன் கோயில்.
அவருக்கு உண்டா?
அரே முனியப்பனுக்கு கோயில்ல வைக்கிறாங்க. அரே மதுரை கூதியில வைக்குது.
முனியப்பன் கோயில்
மதுரை கோயில்.
அவருக்கு உண்டா?
அரே கோயில வைக்கிறாங்க.
ஆஹா.
அரே கோயில வச்சு கும்பாபிஷேகம் பண்ணி நோம்பி போடுறாங்கல்ல,
ஆமா.
ஆமா.
அப்படி எல்லாம் நோம்பி விசேஷம் எல்லாம் பண்ணுனா இந்த குறத்திங்க நாங்க போறோம்.
ஆ ஆ ஆ
அரே சாமி, என் குறத்திங்க எத்தனை பேர் இருந்தாலும் சாமி ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு தான் இருக்கும்.
ஆ. ஆஹா.
அரே சாமி, எனக்கு மட்டும் ரெண்டு கூதி இருக்கும்.
டபுளா?
அது எப்படி முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்றா ரெண்டு கூதிங்கிறிய?
என்ன சாமி? அரே அரே என்ன சாமி இந்த இப்படி பேச தப்பு
கூட கூட.
ஏ நீ தானே நீ தான் சொன்ன.
தப்பா பேசுற? அரே அது இல்லை.
ஆ.
அரே ரெண்டு கூடை என்கிட்ட இருக்குது.
கூட
ஒரு கூடை பார்த்தாவே அவ்வளவு பெருசா இருக்கும்.
அதானே அப்புறம் ரெண்டு இருந்தா இப்படி என்ன இப்படி ஆகும்?
அரே அதுல ரெண்டு கூடை கூடை. அரே கூடை வியாபாரத்துக்கு தலை மேல ஒரு கூடை வச்சிருக்குது, என் இடுப்புல ஒரு கூடை வச்சிருக்குது
கூடையா?
ஆஹா,
சாமி.
அதில் வச்சு என்னத்தை வச்சுட்டு வியாபாரம்?
அரே கூடை வச்சுட்டு என்ன வியாபாரம் பண்ணுது?
ஆ ஆ.
தலை மேல என்ன வச்சிருக்குது? அருமையான வியாபாரம்.
என்ன
என்னது?
என்ன வியாபாரம்?
ஆ.
அரே பிளாஸ்டிக் வளையல், ரப்பர் வளையல், மெட்டல் வளையல், கவரிங் வளையல், அலுமினிய வளையல், அரே பித்தளை வளையல்.
அட வளையல்.
ஆமா சாமி, ஒரு கூடையில அரே பிளாஸ்டிக் வளையல், ரப்பர் வளையல், மெட்டல் வளையல், கவரிங் வளையல், அலுமினிய வளையல், பித்தளை வளையல்.
ஆ ஆ ஆ. சரி. ஆ.
அரே இது வியாபாரம்.
அட வளையல் வியாபாரம்
ஆமா சாமி.
எத்தனையோ வேஷம் பார்த்தேன்.
தலையில் கூடையில்.
ஏன்னா எத்தனையோ வேஷம் பார்த்தேன்.
ஆ ஆ.
இந்த வேஷம் ரொம்ப பொருத்தம். வேற எதுவும் இல்லை.
அதான் அதான் அதான். ஆ. அப்புறம் இன்னொரு கூடையில்.
அரே சாமி, அதெல்லாம் பழைய மாடலு.
ஆ ஆ
அரே கவரிங் வளையல, பித்தோல் வளையல் எல்லாம் பழசா போயிருச்சு.
ஆ.
அரே புது புக்கு வந்திருக்குது, புதுசு மாடல்.
அது எப்படி இப்போ போட்டுருக்கிறதா?
அரே புதுசு பார்த்துக்கோ.
இது போட்டுருக்கிறது புதுசா?
அரே லேசு வளையல்.
ஆஹா.
அரே சாமி புதுசா.
ஆ
அரே சாமி வளையல் எல்லாம் வந்து சின்னதா இருந்தா பத்தாது, அரே பெருசா இருந்தா கடகடகடன்னு இருக்கும்.
ஆ. ஆமாம், ஸ்ப்ரிங் வளையல் வந்தது.
ஆமா, ஸ்ப்ரிங் வளையல் வந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அரே லப்பர் வளையல் வந்தது. லப்பர் வளையல் வந்தது. அதே சாமி இருக்கு சாமி.
சரி.
இப்ப புதுசா வந்திருக்குது லேசு வளையல்.
லேஸ் வளையல் எப்படி?
அரே பாத்துக்கோ, இங்க பாத்துக்கோ, எதுவுமே தேவையில்லை சாமி.
ஆ ஆ
அரே வளையல் உள்ள போறோம்னா தேங்காய் எண்ணெய் போடணும், அரே தண்ணி வைக்கணும், அரே சோப்பு போடணும்,
ஆ. ஆமாம். சில பேருக்கு கை போகாது.
அப்படிதான் போடணும்.
ஆ ஆ.
ஆனா இந்த லேஸ் வளையல் அப்படி சாமி, இங்க பார்த்து இங்க பாத்துக்கோ.
எப்படி?
அடே இப்படியே போட்டு கையில எடு, இப்படியே ஒரு தள்ளு தள்ளு, ஒரு அமுக்கு அமுக்கு முடிஞ்சு போச்சு சாமி.
ஆ ஆ. பாருடா
அரே கட்டிக்கோ ஒட்டிக்கோ சாமி, முடிஞ்சு போச்சு. வேணும்னா இப்படி பிச்சை எடுத்துரு சாமி.
பிக்சர் பார்த்துக்காவ. இப்போ இது ஒரு மாடலா?
அரே இந்த அரே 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 இந்த ஐட்டத்தை கண்டுபிடிச்சதே நான் தான் சாமி.
நீ தானே? ஆஹா. சரி சரி சரி.
ஏன்னா இந்த செலவில்லாதது, செலவில்லாத ஐட்டம்.
அப்புறம் இன்னொரு கூடையில். ஆ அதான் அதான்.
அரே உங்க ஆயால கொடுக்குறாங்க.
ஆ.
அரே சாமி இப்படி லேசி வியாபாரம் பண்ணுது சாமி.
சரி.
அது ஒரு பக்கம் தான், இன்னொரு குடியில் என்ன பண்ணுது?
என்ன?
அரே சாமி, அரே பேன்சு பி கராச்சி பி மைபட்டு சாந்து 5 முண்டை 10 ரூபா, 5 முண்டை 10 ரூபா சாமி.
ஆ.
கோமாளி, ஓய்,
ஏய் குட்டிக்காரா, 10 ரூபா கொடுறா.
எதுக்கு?
5 புண்ணு 10 ரூபாய்.
சரி, பாச்சுருண்டா பாச்சுருண்டா.
என்னது?
இந்த துணிக்கெல்லாம் போடுவாங்கல்ல.
அட பாச்சுருண்டை.
வாசனையா இருக்குமே.
ஆமா சாமி.
ஆ
அரே பேன் சீப்பு, கராப் சீப்பு, மைபட்டு, சாந்து பட்டு, கண்ணாடி சாமி.
ஆ
அரே இதெல்லாம் வியாபாரம் பண்ணுது சாமி.
அட இன்னொரு கூடையில்.
ஆமா, இப்படி எல்லாம் வியாபாரம் பண்ணி ஏதோ பொம்பளைங்க நாங்கள் பருப்புக்கு சம்பாரிச்சிட்டு போய் ஏதோ ஜீவனம் பண்றோம் சாமி.
அதான் அதான் அதான். சரி. ஆ சரி.
என்ன பண்றோம்? அது மட்டும் இல்லாம இப்ப அருமையான வியாபாரம் சாமி.
ஆ இப்போ என்ன
ஆயும் போய் கடைசியில் இப்ப மயிறு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அருமை அருமை.
கருமாந்திர மயிறு வியாபாரமா? எப்படி?
அரே 10 ரூபா சிக்க முடியும் 10 ரூபா சாமி, 20 ரூபா சிக்க முடியும் 20 ரூபா சாமி, அரே 30 ரூபா சிக்க முடியும் 30 ரூபா சாமி, 40 ரூபா சிக்க முடியும் 40 ரூபா, 50 ரூபா சிக்க முடியும் 50 ரூபா சாமி.
நீ திட்டுற மாதிரி தெரியுது, பேசுகிற மாதிரி தெரியல நீ. ஆ
அரே 10 கிராம் சிக்க முடியும் 10 ரூபா சாமி.
அட சிக்கு முடி.
ஆமா
அட மசுரா.
விலைக்கு வாங்குறது.
மசூரு. அரே 10 கிராம் சிக்க முடியும் 10 ரூபா சாமி.
ஆ ஆ ஆ
அது போன வாரம் வரைக்கும் 10 ரூபா சாமி.
சரி.
அரே இந்த வாரத்துல விலை ஏறி போச்சு.
எப்படி?
அரே 10 கிராம் சிக்க முடியும் 20 ரூபாய் சாமி.
பாடுறா 10 ரூபா சிக்கு முடி 20 ரூபா.
ஆமா சாமி.
ஆ
அரே 20 ரூபாய் சிக்க முடியும் 40 ரூபாய் சாமி.
ஆ
50 ரூபாய் சிக்க முடியும் 100 ரூபாய் சாமி.
பாரப்ப டபுள் டபுள் ஆயிடுச்சு.
டபுள் டபுள் ஆயிடுச்சு சாமி.
ஆ
அரே மசருக்கு நீ காசு வாங்கினாலும் வாங்கிக்கோ, இல்லைன்னா வெங்கல கும்பா வச்சிருக்குது சாமி.
ஆ
ஏடா கோபாலண்ணா,
அங்கல
வெம்பல கும்பா.
மைத்தி முடி கேட்டி அதுக்கு முடிக்க எவ்வளோண்ணா?
அதான் அதான் அதான். ஆ சரி
ஆமா சாமி. இது மாதிரி எல்லாம் நாங்க வியாபாரம் பண்ணி ஜீவனம் பண்ணுவோம் சாமி.
சரி குறத்தி.
அது மட்டும் இல்லாம ஊருக்குள்ள சின்ன குழந்தைக்கு அரே கை கால் குடைச்சல், கை வலி, காது வலி, கண்ட வலி, அரே எந்த ஒரு நோவு நோக்காடுக்கும் அரே நாங்க மருந்து கொடுக்குது.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா சாமி.
சரி.
அரே பிள்ளைங்களுக்கு கட்டி கட்டியா பிய்யு வந்தாலும் சரி, அரே பேதியா போனாலும் சரி, குழந்தைகளுக்கு மருந்து கொடுக்குது.
அது ஆ ஆ ஆ
அரே கண்ணு வலி, காது வலி, மூக்கு வலி, வாய் வலி, பல்லு வலி, எல்லா வலி, கால் கை கால், அரே உன் உச்சியிலிருந்து உன் பச்சி வரைக்கும் மருந்து கொடுக்குது.
ஆ உச்சியிலேருந்து பொச்சு வரைக்குமா? ஆறா பொச்சு வரையில எப்படி?
அரே ஒரு மனுஷன் பிறந்தான்னா பிறந்து அரே சாவறதுக்குள்ள 1,50,000 வியாதி வருது சாமி.
ஆ ஆமாம் ஆமாம் உண்மைதான். பல வியாதி வருது, புதுசு புதுசாக ஒவ்வொன்று வருது இல்லை.
ஒருத்தி கண்டுபிடிச்சிரு.
அதனால சாமி அதில் ஏதோ ஒரு வியாதி வந்து போய் சேர்ந்துடுறாங்க.
ஆ ஆமாம் எல்லாத்துக்குமே.
அத்தனைக்கு நாங்க மருந்து வச்சிருக்கிறோம்.
ஆ எல்லாத்தையும் பிடிச்சி அனுப்புறதுக்கா?
அரே அது இல்லை சாமி, காப்பாத்துறதுக்கு நாங்க வச்சிருக்கிறோம் சாமி.
சரி அது இருக்கட்டும் குறத்தி.
யார் யாரெல்லாம் இங்க கிட்ட வர்றாங்களோ
ஆ
அவங்களுக்கெல்லாம்
மேல.
இல்லை இப்போ மேலே அனுப்பிச்சிருவேன்.
அரே அது இல்லை சாமி, காப்பாத்தி விடுறோம்.
அப்படியா?
ஆமா.
சரி விஜயா குறத்தி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ம் ஆ
எனக்கு ஒரு வைத்தியம் சொல்ல.
அப்படியா?
நாளுக்கு நாள் உடம்பு இப்படி இழைச்சிக்கிட்டு போகுது.
இழைச்சிக்கிட்டே போகுது.
ஆமாம், என்ன காரணம்?
அரே கவலைப்படாதே, உனக்கு உடனே உன்னை தீர்த்து போடுறேன் நான்.
என்னையா?
அரே உனக்கு தீர்த்துடுற கவலையை தீர்க்கிறேன்.
வைத்தியமே வேணாம் போ.
அரே சாமி நோய் தீர்த்துற சாமி, வா சாமி.
நோய் தீக்கிறியா?
அரே அந்த பண்ணகாடு பரவாயில்ல சாமி.
ஆமாம். ஏன் அது உங்கள் இடமா?
ஆமா சாமி,
இல்லை உன் பாசை கரெக்டாக தேய்ச்சி வச்சிருக்கு.
தெரியும் தெரியும், அதுக்கு தெரியும்.
ஆமாம், என்ன விஷயம் சொல்லு பார்க்கலாம்.
ஆ அரே சாமி, உடம்புல திங்கிற சோறெல்லாம் உனக்கு உடம்புல ஒட்டல.
ஆ
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
ஆமா, திங்கிற சோறெல்லாம் உனக்கு பிய்யு பிய்யா போகுதா சாமி?
சோறு போவேன்.
இப்போ என்ன சோறு தின்னா வார கணக்கிலேயே இருக்கும் உள்ள
அரே அது இல்லை, அப்படி போகுதுன்னா அரே சாமி என்ன சாமி எதிர்பார்த்த பேசக்கூடாது என்கிட்ட. அரே உண்டுன்னா உண்டு சாமி, இல்லை இல்லை சொல்லு சாமி.
உண்டுதான்.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு சாமி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு சாமி.
ஆ ஆ சோறு தின்னாக்க ஆமாம், அது நைட்டில் தின்னா காலையில் வருது, காலையில் சாப்பிட்டா அது நைட்டில் வந்துடுது.
பிய்யு வருது. அரே சாமி ஆ அப்படியே வருது சாமி, நைட்டில் வந்துடுது. அரே சாமி நான் கேட்குற கேள்விக்கு சரியா போ சாமி.
ஆ ஆ
அரே ஒரா ஜாமத்துக்கு மேலே ரெண்டா ஜாமத்துக்கு மேலே அடே உன்னோட அடி வயிற்று கீழே டிங்கா டிங்கா போடுதா சாமி?
ஆ வர்றா கரெக்டா சொல்றா.
ஆமா
ஆமா, டிங்கா டிங்கா போடுது ஆ
போடுதே. அதே பொழுது விடிஞ்ச உடனே உனக்கு கட்டி கட்டியா பீ வருதா சாமி?
ஆமா.
அப்படியே வருதா?
பின்ன கழிச்சிக்கிட்டே போகணுங்கிற.
அரே அப்படி வருதான்னு கேளு சாமி.
கட்டி கட்டியே தான் வருது.
அப்படி வருதுன்னா இப்ப தெரிஞ்சு போச்சு சாமி.
என்ன
அரே உன் வகுத்துக்குள்ள பூச்சை இருக்குது.
பூச்சியா? என்ன பூச்சி?
அரே நாடா பூச்சி இருக்குது.
நாடா பூச்சியா? வர்றா. அது இருந்தா
அது முதல்ல சின்னதா இருக்கு சாமி, அப்புறம் கொஞ்சம் வளருது சாமி, இன்னும் கொஞ்சம் வளரு சாமி, அது விட்டா இவ்வளோ அடியில தொங்கு சாமி.
ஆ ஆ ஆ வர்றா அந்த பூச்சியா?
ஆமா சாமி.
அப்புறம் அது இருந்தா ஆ
அந்த பூச்சி அதுல இருந்தா நீ திங்கிற சோறெல்லாம் அது திங்குது, உன் உடம்புல வட்டாது, அது வளருது சாமி, நீ வளர மாட்ட தேற மாட்ட.
ஆ குறத்தி குறத்தி அந்த பூச்சியை எப்படி வெளியே எடுக்கிறது?
அரே அந்த பூச்சி வெளியேறதுக்கு சாமி அரே நாலு பொருள் கொண்டா.
ஆ பொட்டிக்காரனது, கொள்ளக்காரது, மத்தாளக்காரனது, 3, எனது 1 4.
என்ன?
அதான் 4 புழு எனக்கு.
அரே நாலு பொருள் சாமி.
என்ன பொருள்?
அரே நாலு பொருளை என்ன சாமி?
அட பொருளா?
அரே என்ன கேட்குறேன்?
ஆ
அரே என்ன கொண்டு வர?
ஆ என்ன வேணும்?
என்ன கரு? அரே கருவாட்டுறத்தை கால் பண்ணி கொண்டு வா சாமி.
என்னப்பா இது கருவாடு ரத்தமா?
ஆமா.
கருவாடுக்கு எதப்பா ரத்தம்? அப்புறம்
அரே கருவாட்டுறத்தை கால் பண்ணி கொண்டு வா சாமி.
ஆ
அரே கொசு மூத்திரம் முக்கா பண்ணி கொண்டு வா சாமி.
கொசு மூத்திரமா?
ஆமா.
ஆ அப்புறம்
ஆ அப்புறம் அரே முருங்கைக்கீரை பட்டை கொண்டு வா, முதிக்கிழவை விட்டா கொண்டு வா சாமி.
ஓ அப்பா, முதிக்கிழவி எங்கே போய் விட்ட போடுறதோ அதை போய் நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
கொசு மூத்திரம் தானே அருமை.
ஆ முதிக்கிழவி விட்டியா?
ம். அரே அது இல்லை, அரே நான் உனக்கு சொல்றது புரியலையா?
ஆ அப்புறம் இன்னொன்று.
முருங்கைக்கீரை பட்டை சாமி, அதே மாதிரி கிழுவ மரம் இருக்குது இல்லை, அரே கிழுவ மரத்தை பட்டையும் ஒடிச்சிட்டு வா.
ஆ அட கிழுவு மரத்து பட்டு நான் கிளவி விட்டேன்னு சொன்ன மாதிரி இருந்தது.
இல்லை இல்லை, அந்த கிழுவ பட்டை எல்லாம் பொறுக்கிட்டு வந்து சாமி.
சரி.
அரே பசு, அதை கொசு மூத்திரம்னா பசு மாட்டு மூத்திரம் சாமி.
ஓ பசுமாடு.
ஆமாம், எங்கள் பேச்சுல கொசுன்னா உங்கள் பேச்சுல பசு. பசு மாட்டு மூத்திரம் கொண்டு வா சாமி.
அப்படியா? கருவாடு ரத்தம்ங்கிறிய?
அடே கருவாடு ரத்தம்னா கருங்குரங்கு ரத்தம்.
அட கருகுரங்க ரத்தம்.
ஆமாம்.
சரி சரி.
இந்த நாலு பொருள் ஒன்னா சேர்த்து அடே செக்கு வரல போட்டு நீ நக்கு நீ நக்கு நீ நக்கு நீ நக்குன்னு குத்தணும்.
ஆ யார்? நான் நக்கிறேன் நான் நக்கிறேன்னா.
அப்படி இல்லை சாமி, அப்படி உலக்கை இருக்குது இல்லை, அப்படி மேலே தூக்கும் போது நீன்னு வரும், நக்குன்னு குத்தணும்.
ஆ ஆ ஆ
மேலே தூக்கும் போது நீங்கணும், நக்குன்னு குத்தணும்.
ஆ ஓ தான் நீ நக்கு நீ நக்கா?
ஆமா சாமி.
சரி நக்கு. சரி.
அப்படி எல்லாம் சாமி.
ஆ
அரே நல்லா செக்கு வரல போட்டு நக்கு நக்குன்னு குத்தி சாமி.
குத்தி.
அரே நல்லா பொடியா சேர்த்து அதில் ஒல்கண்ணைய ஊத்து.
ஆ உலக்கண்ணையா? அட விளக்கெண்ண.
ஆமா சாமி.
சரி.
அரே ஒல்கண்ணைய ஊத்தி நல்லா கோழிப்பி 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 கோழிப்பி.
ஆ ஓ அதில் கோழி பீ வேற போடணுமா? என்ன கோழி பீ கோழி பீங்கிறா?
அரே அது இல்லை சாமி, அரே கோழிப்பின்னா நல்லா கையை விட்டு கொலை பண்ணும்.
அட குழப்புறது.
ஆமா சாமி.
அடாடாடா. ஆ ஆ
நல்லா கொழுப்பி அரே 3 உருண்டையா பிடிச்சி வச்சுக்கோ.
3.
3 உருண்டை.
சரி.
அரே 3 உருண்டை பிடிச்சி வச்ச உடனே இதே மாதிரி விடிய காத்தால நேரம் சாமி, விடிய காத்தால பச்சை தண்ணி பல்லுல படக்கூடாது.
ஆ ஆ சரி.
பச்சை தண்ணி பல்லுல படாம அதிகாலையில வெறும் வவுத்துல அரே காலையில எந்திரிச்சு அவளை நக்கு.
ஆ ஆ காலையில் அவளை நக்கிறேன்.
ஆமா சாமி. ஆமா.
ஆ
அரே மத்தியானுக்கு இவளை நக்கு.
ஆ இவளை நக்கிறேன்.
என்ன நக்கறையா?
ஆ
அரே ராத்திரிக்கு என்ன நக்கு.
போன போது என்ன நினைச்சிட்டு இருக்க அது முண்டா.
ஏன் சாமி?
ஆ ஓ மருந்து வேணாம், ஒரு வெங்காயம் வேணாம்.
விளக்குங்க இல்லைண்ணா.
காலையில் அவளை நக்கிறதான், மத்தியானத்துக்கு இவளை நக்கிறதான், சாயந்தரத்துக்கு எண்ணெய் நக்குங்கிறான்.
அரே அதுல இல்ல காய்க்கிற நாயத்தை கேளு சாமி.
அளவு காட்டு, அளவு அளவு காட்டு.
அரே அதுக்குள்ள நம்ம புண்டை கடிக்காத.
ஓ எதை
நவுண்டு நவுண்டு
அரே நவண்டா கடிக்காத சாமி.
நீ தானே எண்ணெய் நக்குங்கிற.
அரே அது இல்ல.
ஆ
அரே என்ன நக்காதுன்னு காலையில அவளை நக்குன்னா அந்த 3 உருண்டையை பிடிச்சல்ல, அதுல அவளை நக்கு, அவ்வளவு
அவ்வளவு. ஆ அவ்வளவு இவ்வளவு.
அவ்வளவு அவ்வளவு
அவ்வளவு நக்கு.
ஆ ஆ
அரே மத்தியானுக்கு எவ்வளவு நக்குன்னா கொஞ்சம் சேர்த்து எவ்வளவு நக்கு.
எவ்வளவு
அட இவ்வளவு.
அரே ராத்திரிக்கு என்ன நக்குன்னா மிச்ச மீதி எல்லாம் இருக்குது இல்லை, அதுல கொஞ்சம் எண்ணெயை ஊத்தி நக்கு சாமி.
ஆமாம், அட உன்னை ஊற்றி நக்கிறது.
அரே எண்ணெயை ஊத்தாத சாமி, எண்ணெயை ஊத்தி நக்குன்னு சாமி.
அட அதில் எண்ணெய.
ஆ என்ன சாமி இப்படி கொங்காச்சியா பண்ணுற சாமி நீ?
ஆ சரி, அப்படி நக்குனா ஆ ஆ ஆ
அரே நக்குனா என்ன பண்ணுது? அரே மருந்து வகுத்துக்குள்ள போகுது. அந்த மருந்து என்ன பண்ணுது? அந்த கீரி பூச்சி திங்குது, அந்த கீரி பூச்சி சாவுது.
வவுத்துக்குள்ள.
ஆமா
அப்புறம் எப்படி
பரவாயில்லையே.
ஆமா சாமி.
அப்புறம் எப்படி அந்த பூச்சி வெளியே வர்றது?
அரே அந்த கீரி பூச்சி வர்றதுக்கு என்ன பண்ற?
ஆ
அடே உசுரோட கோழிய பிடிச்சி மசுரோட முழுங்கு.
உசுரோடவா? அதை கொல்லக்கூடாதா? உசுரோட பிடிச்சி மசுரோட
அத மசுரோட வாயில போட்டு லபக்குன்னு முழுங்கு.
முழுங்கிட்டா?
முழுங்கிட்டா என்ன ஆகுது?
ஆ
அரே வவுத்துக்குள்ள அந்த கோழி போய் அந்த கீரி பூச்சை கொத்தி கொத்தி திங்குது.
ஆ ஓ வயிற்றுல அந்த புழுவை.
ஆமா
சரி, அந்த கோழி போய் வவுத்துக்குள்ள கொத்தி திங்குது.
ஆமா.
அந்த கோழி எப்படி வெளியே வர்றது?
அரே கோழி வரத்துக்கு என்ன பண்ற?
ஆ
அடே வீதியில போற வெள்ளா நாய் எடுத்து லபக்குன்னு முழுங்கு.
முழுங்கு முழுங்கு
ஓ கடவுளை. ஆ வீதியில் போகிற வெள்ளை நாய் பிடிச்சி முழுகணும்.
ஆமா சாமி.
முழுங்கிட்டா?
அடே வீதியில போற வெள்ளை நாய் எடுத்து லபக்குன்னு முழுங்குனா நாய் வவுத்துக்குள்ள போகுது சாமி.
ஆ ஆமாம்,
அந்த கோழியை லப்புன்னு பிடிக்குது.
அந்த முழுங்கின கோழியை பிடிச்சிருது.
ஆமா.
அந்த நாய் எப்படி வெளியே வர்றது?
அதே நாய் வரதுக்கு என்ன பண்ற?
ஆ
அடே 3 ரூபாய்க்கு கருவாடு வாங்கு, அடே 2 ரூபாய்க்கு இட்லி வாங்கு, அரே கம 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 கமன்னு குழம்பு வச்சுக்கோ.
ஆ சரி சரி.
குழம்பு வச்சு சாமி அரே உன்னுடைய மூளை வீட்டுக்கு போ, ஒரு தட்டத்துல போட்டுக்கிட்டு அரே போட்டுக்கிட்டு 2 காலை விட்டு வை சாமி.
ஆ ஆ இப்படி.
அந்த மாதிரி வரணும்.
ஓ ஏய் கிழிஞ்சு போயிரும் போகுது.
கிழிஞ்சு போயிடும், ஏற்கனவே கிழிஞ்சுதான் இருக்குது.
அரே ஏற்கனவே கிழிஞ்சுதான் இருக்குது.
அது மாதிரி அளவு. ஓ அப்பா, அப்படி அப்படி வச்சு தான் நல்லா இல்லை.
அந்த அளவுக்கு வேலை இருக்குது பாருண்ணா,
ஆ இந்த அளவுக்கு நமக்கு விரிக்க முடியாது.
அந்த அளவுக்கு கிழிஞ்சிருக்குது.
அரே சாமி 2 காலை அவிட்டி,
எத்தனை நெட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு பக்கம் இது இல்லை போல, கேப் இல்லை.
ஜாயிண்ட்
சரி சரி. ஆ
அரே 2 காலை அவிட்டி வச்சு அடியில் நல்லா கால் சந்துக்குள்ள கருவாடு இட்லி வை சாமி.
வச்சு அந்த இட்லி கருவாடு.
அரே கம கம கமன்னு பொச்சில ஏறுது வாடை.
ஆஹா வா, அது வாடை வச்சுக்கிட்டு.
எப்படி கம கமன்னு வாடை ஏறுது சாமி உள்ளே. அரே ஒரே சொடுக்கு போடு, அரே ரெண்டே சொடுக்கு போடு, அரே மூணே சொடுக்கு போடு.
ஆ ஆ ஆ
அரே மூணே சொடுக்கு போட்டா வவுத்து இருக்கிற நாய் சூத்த கிழிச்சிட்டு புடிச்சிட்டு வெளியே வருது சாமி.
உசுறு பொழைக்கிறதுக்கு ஒரு வைத்தியம் சொல்றீன்னா என்னை சாவறதுக்கு வைத்தியம் சொல்றீங்க?
பொச்சு கிழிஞ்சு சாவறதுக்கு.
பொச்சுக்கிளி சாவறதுக்கா?
அரே அப்படி சொல்லாதே.
நாய் வெளியே வந்தா நாய்
அரே நாய் வெளியே வந்து எல்லாம் போய் சேருது, சரியா போகுது.
ஆமா
ஓ, நான் போய் சேர்ந்துருவேன்.
அரே உனக்கு ஒண்ணு ஆகாது சாமி. சோ அல்ல பிள்ளைங்க எல்லாம் பெக்கிறாங்க இல்ல.
சாமி வைத்தியமே எனக்கு வேணாம். நான் பேசாமல் ஆஸ்பத்திரி டாக்டர்கிட்டே மருந்து ஊசி போடு.
அரே சாமி உனக்கு வேற மருந்து சொல்றேன் சொல்லு.
என்னென்ன சொல்லு.
அரே வேற ஏதாவது சொல்லட்டுமா? வேற எல்லாம் உனக்கு சொல்ற மாதிரி இல்லை, சொன்னதுக்கே காசு தர்றேன்.
ஆ
அரே என் கூதியை கொடு.
ஏய், அது என்கிட்ட இருக்குது,
உங்கள்கிட்ட தான் இருக்கும்.
கூலி
அது உங்ககிட்ட தான் இருக்கா?
அது உங்கள்கிட்டே தான் கண்ணு இருக்கும். அது உங்கள்கிட்ட தான்.
கூலி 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 கூலி
அரே அது இல்லை, அரே என் கூதியை கொடு.
ஆ அட பாடுற, மறுபடியும் அதே கேட்குறா.
காசு காசு துட்டு கேக்குது. துட்டு
அரே காசு காசு காசு.
அட துட்டு, நீ சொன்ன வைத்தியம் நான் இன்னும் பண்ணலையே.
அரே பைசா. அரே பணம் துட்டு.
அதான் அதான் என்ன டப்பு
அரே டப்பு டப்பு டப்பு
எல்லாம் ஒண்ணுதான் காசு.
அப்படின்னா?
காசு.
நீ மருந்தே கொடுத்தேன்னு உனக்கு காசு தரது.
அரே சாமி நான் மருந்துக்கான வழி சொல்றேன்ல, காசை கூடு சாமி.
பிரத்தி, நீ என்கிட்ட கேட்காத, நான் ஒன்றும் வெறும் இதோட வந்துட்டேன்.
ஆ ஆ அரே காசு கீசு தரமாட்டேன்னு சொல்ல.
ஆ
அரே உன்னை மாரியா கூதியில வைக்குது, அரே காயா கூதி வைக்குது, அரே முனியப்பன் கூதியில வைக்குது, அந்த முருகன் கூதியில வைக்குது, அரே விநாயகர் கூதியில வைக்குது.
ஏய்,
எல்லா கோயிலும் இருக்குதா?
எத்த எல்லா எல்லா கூதியில வைக்கணுமா?
அரே கோயில போய் நான் கும்பிட்டுடுவேன்.
அட கும்பிடுவியா?
ஆமா சாக்கிறது.
இல்லை ஒருத்தி, நீ தப்பா நினைக்காத.
ஆ
ஏன் இப்போ ஒன்றும் பாக்கெட்டில் கொண்டு வராமல் வந்துட்டேன்.
அரே உங்ககிட்ட காசு இல்லை.
இல்லை, என்கிட்ட இல்லை இல்லை இல்லை, அதாவது இருக்குது.
சரி சரி சரி. ஆ
இது ஒரு வைத்தியத்துக்கு வச்சிருக்கிறேன்.
ஆ அரே ஆ ஆ சரி.
ஆமாம், என்ன பண்ணுற, ஊருக்குள்ள எங்களை நம்பி வந்துட்டல, ஊருக்குள்ள தட்டத்தை ஏந்திக்கிட்டு போனேன்னா மக்களை பெற்ற மகராசர்களும் பிள்ளைங்களை பெற்ற புண்ணியவான்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ சரி.
அவன் கையில் உண்டானது 5 10 20 போடுவாங்க.
ஆ ஆ அரே சாமி இதை விட்டா எனக்கு வேற வழியே இல்லையா?
அதை வாங்கிட்டு வந்து நீ குடும்பத்தை ஜீவனம் பண்ணிக்கோ, வேற வழி இல்லை.
அரே சாமி கவுண்டர் உன்னை நம்பி இப்படின்னு ஊரு மேலே விட்டுட்டியே.
ஆமாம், நல்லா இருக்கும்.
சரி பரவாயில்ல சாமி, நீ சொன்ன மாதிரியே ஏதோ நம்ம ஊரு குறைச்சி வந்துட்டா, நம்மளை நம்பி வந்துட்டா, அவளை சும்மா விடக்கூடாது.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ
அவரை வாய் நிறையணும், வரையணும், மனசு நிறையணும் என்பதற்காக ஏதோ 10 ரூபா 5 ரூபா போட்டாங்கன்னா அதை கண்டு ஏதோ ஜீவனம் பண்ணிக்கிற சாமி.
ஆமாம். ஆ ஜீவனம் பண்ணிக்குவேன்.